இப்போ வந்து கோயம்புத்தூர்ல சிவானந்தா, ஓகே, கோயம்புத்தூர்ல Sivananda colony, Puthupalam bus stand, bus stop, Mettupalayam road, Kovai. இவ்வளோ சொல்கிறேன் என் காரணம் வந்து இங்கே தான் இந்த ஜங்ஷன் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு முன்னாடி, அது எழுத்தாப்புல பார்த்த மாதிரி தான் வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச படக்கல், ஆட்டுக்கல் சொல்லலாம். இது வந்து 14 இன்ச்சு, நல்லா சூப்பராக இருக்குது. நான் இதை வச்சு அரைச்சி பார்த்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே பாருங்க, நல்லா ஆழம் இருக்குது. இங்கே கொஞ்சம் இப்படி காட்டுங்கக்கா, இது நல்லா ஆழம் இருக்குது. நல்லா இவ்வளோ ஆழம் எனக்கு தெரிஞ்சு இருக்குது. அண்டு குழையும் உள்ளே வச்சோன்னா கரெக்டாக போய் உட்காந்துண்டு இப்போ இதை நல்லா ஆட்ட முடியும். இப்படி சுற்றி மேலே வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு உளுந்தெல்லாம் அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதை எடுத்து மேலே வச்சுட்டு இப்படி தான் வழிக்கணும், இப்படி வழிக்கக்கூடாது. இப்படி வழிச்சேன்னா என்ன ஆகும், அது வந்து க்ளீனாக உங்களுக்கு க்ளீனாக வர இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா எடுத்து வழிச்சோன்னா பளிச்சுன்னு வருது இல்லை, அந்த மாதிரி நம்ம கையும் வேலை செய்யணும்னா இப்படி இருக்கக்கூடாது, அடியிலேருந்து மேலே கொண்டு போகணும். இப்படி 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 வழித்து இந்த மாவை எடுத்துக்கணும். மாவை எங்கே வழிக்கணும்னா பாத்திரத்தை வழிச்சுக்கலாம். சம்டைம்ஸ் நம்மளுக்கு ஃபுல்லாக அரைப்படலை அப்படின்னா இந்த குழிக்குள்ளே வழிச்சுக்கணும். மேலே இங்கே வழிக்கக்கூடாது, இந்த குழிக்குள்ளார வழிச்சுக்கணும். இதெல்லாம் நான் வந்து இந்த கடைக்கு வந்து, இந்த கடை வந்து கிட்டத்தட்ட 3 மாசமா நான் யூடியூப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் அந்த சான்ஸ் எனக்கு உள்ளே வந்து இந்த கடையிலே நான் உட்காந்துக்கிட்டேன் மாவாட்டுறதுக்கு. என்னக்கா சொல்றீங்க?
காய் உண்மைதான்.
அக்கா அப்படி இப்படி வந்துங்கக்கா. அக்காவும் வருவாங்க பாருங்க.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். இந்த அக்காவோட பேர் இப்ப சொல்லுவாங்க கேளுங்க.
என் பேர் Angaleeswari. எங்க கடை பேர் தான் Bagyam Stone Works.
Angaleeswari அம்மா. இத்தனை நாள் அவங்க பேரை யாருமே சொல்லவே இல்லை. இப்ப வந்து பாருங்க, நல்லா சூப்பரான கல்லுங்க அது. எம்பிட்டு ரூபாங்க வருது?
இது வந்து நாங்கள் இங்கேயே கடையில் வந்து எடுத்தீங்கன்னா 1300 ரூபாய்க்கு மேலே. வெளியில போனா பார்த்தீங்கன்னா 1300.
1300 ரூபா தான் இது. நான் எல்லாத்தையும் காட்ட வரல, இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. யூடியூப்ல போய் இந்த கடையை தட்டினாங்களே எல்லாம் வந்துடும். ஆனா எனக்கு வேண்டியது இந்த ஆட்டுக்கல் தான், அதுக்காக தான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த அக்கா அழகான ரேட்டு 1300 ரூபாய்க்கு சொல்லி, இது 2024. இந்த வீடியோவை 2034 பார்த்துட்டு 1300 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா வருஷம் வருஷம் விலை மாறிக்கிட்டே இருக்கும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பர்.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப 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 thanks.